அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை கிழக்கு தாம்பரம் சந்தோஷபுரத்திலிருந்து உங்கள் ஜோதிடர் ஆனந்தன். எல்லாம் வல்ல இறையருளாலும் எனது குருநாதர்கள் ஆதித்ய குரு ஐயா அவர்களின் ஆசையோடும் ஆய்க்குடி ஏகராஜா அவர்களின் ஆசையோடும் இந்த பதிவை உங்களுக்காக பதிவிடுகிறேன்.
ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராசி முக்கியம், அதோட நவாம்சம் முக்கியம், அதுக்கடுத்து தசை இருப்பு எவ்வளோ இருக்குன்ற இந்த மூணு அம்சம் ரொம்ப முக்கியமாக பயன்படுத்தப்படுது. அதை பயன்படுத்தி தான் ஜோதிட பலன் சொல்கிறாங்க. இப்போ வந்து ஜோதிடத்தில் தசை இருப்பை நீங்கள் கணிக்கிறதுக்கு நமக்கு வந்து நாலு முக்கியமான அம்சங்கள் நமக்கு தேவைப்படுது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நட்சத்திரம், எந்த நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்திருக்கு, மொத்தம் 27 நட்சத்திரம் என்ன, எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு அதை பார்க்கணும். அப்போ அந்த 27 நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரத்துடைய கால அளவு என்னென்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்துடைய அதிபதி யார், அந்த நட்சத்திரம் யார், எந்த கிரகத்துக்கு சொந்தமான நட்சத்திரம்னு அதை பார்த்துக்கணும். அப்போது அந்த கிரகங்கள் இருக்கு இல்லையா, அந்த 9 கிரகங்களுக்கு வந்து ஆளுமையுடன் ஒரு கிரகம் வந்து அதோட திசையில் எத்தனை வருடம் வந்து அந்த அதனுடைய பலனை ஒருத்தருக்கு செய்யுன்ற அமைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு வருட கணக்கில் இத்தனை வருடம் இந்த கிரகங்கள் தசை ஆரம்பித்ததுன்னா இத்தனை வருடம் அது வந்து பலன் செய்யும்னு சொல்லியிருக்காங்க. அந்த அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேது 7 வருடம் பலன் செய்யும், சுக்கிரன் 20 வருடம் செய்யும், சூரியன் 6 வருடமும், சந்திரன் 10 வருடமும், செவ்வாய் 7 வருடமும், ராகு 18 வருடமும், குரு 16 வருடமும், சனி 19 வருடமும், புதன் 17 வருடமும், ஆக 120 வருடம். 9 கிரகங்களுடைய தசை நடப்பில் ஒருத்தருக்கு வந்ததுன்னா 120 வருஷம் அவங்க ஆயுளோடு அந்த 9 கிரகத்தினுடைய தசை பலனை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு வரும். ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 தசைகள் வந்தாலே ஜாஸ்தி. அதுவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80 வயசுக்கிட்ட கிராஸ் ஆகிடும். அப்போது ஒரு கிரகத்தினுடைய தசையை கணிக்கிறதுக்கு நட்சத்திரம் ரொம்ப முக்கியமாக பயன்படுது. அதை எப்படி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை என்னைக்கு பிறந்திருக்கோ அன்னைக்கு வந்து என்ன நட்சத்திரம் நடப்பில் இருக்குன்னு பார்க்கணும். ஓகேங்களா? இது வந்து பஞ்சாங்கத்தில் போட்டிருப்பாங்க. பஞ்சாங்கத்தில் அந்த நட்சத்திரம் வந்து எப்போ எத்தனை மணிக்கு ஆரம்பித்தது, அடுத்த நாள் எத்தனை மணி வரலும் இருக்கும்னு பஞ்சாங்கத்தில் போட்டிருப்பாங்க. அதை பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு குழந்தை வந்து பிறந்த நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்குது எப்போ முடியுது நீங்கள் அந்த கணக்கு போட்டிங்கனாலே அதனுடைய கால அளவு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அப்போது அந்த கால அளவு ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்மட் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு கொடுத்துருக்காங்க, அதை தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வந்து பரணி நட்சத்திரம், உதாரணத்துக்கு பரணி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா அந்த பரணி நட்சத்திரம் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு, முந்தின நாளாக ஸ்டார்ட் ஆச்சா இல்லை குழந்தை பிறந்த அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கா அப்படின்னு பார்க்கணும். பார்த்துட்டு அந்த பரணி நட்சத்திரம் ஆரம்பித்து எத்தனை மணி நேரம் கழித்து இந்த குழந்தை பிறந்திருக்குன்னு பார்க்கணும். அப்போது ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் வந்து உதாரணத்துக்கு பரணி நட்சத்திரம் கால அளவு, பரணியுடைய கால அளவு பார்த்தீங்கன்னா 25 மணி நேரம் 12 நிமிஷம் இல்லைங்களா? இப்போ குழந்தை வந்து பரணி நட்சத்திரம் ஆரம்பித்து எத்தனை மணி நேரம் கழித்து பிறந்திருக்குன்னு பார்க்கணும். இப்போ வந்து இந்த பரணி நட்சத்திரம் காலையில் 6 மணிக்கு, காலை 6 மணிக்கு ஆரம்பிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். குழந்தை வந்து ஒரு 12 மணிக்கு பிறந்திருக்கு. அப்போது இதுக்கு ஆரம்பித்த இதுலேருந்து குழந்தை பிறந்த நேரம் வரலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 மணி நேரம் கழித்து தான் குழந்தை பிறந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து 6 மணி நேரம் கழிச்சு அப்போனா இது வந்து பரணி நட்சத்திர முழு கால அளவு. குழந்தை பிறக்கிறதுக்கும் பரணி நட்சத்திரம் கடந்து வந்ததுக்கும் எத்தனை மணி நேரம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 மணி நேரம் கழித்து தான் குழந்தை பிறந்திருக்கு. அதாவது பரணி நட்சத்திரம் ஆரம்பித்து 6 மணி நேரம் கழித்து குழந்தை பிறந்ததுனால பரணி நட்சத்திரம் பாக்கி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கடக்க வேண்டிய பாக்கி 19 மணி நேரம் 12 நிமிஷம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அந்த பரணி நட்சத்திரோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ஓகேங்களா? சுக்கிரனுடைய ஆளுமை வருடம் பார்த்தீங்கன்னா 20 வருடம். இப்போ இந்த 25 மணி 12 நிமிடத்துக்கு தான் 20 வருஷம். இப்போ இதை கடந்து வந்தது 6 மணி நேரம் கடந்து வந்துடுச்சு. மிச்சம் குழந்தை பிறக்கிற நேரத்தில் மிச்சம் இருந்தது பார்த்தீங்கன்னா 19 மணி நேரம் 12 நிமிடம். அப்போ 19 மணி நேரம் 12 நிமிடத்திற்கு சுக்கிர தசை மீதி எவ்வளோன்னு கணக்கு பண்ணணும். அப்போ அப்படி கணக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா 20 வருடம் இருக்குங்களா? 20 வருடம் வந்து 25 மணி நேரம் 12 நிமிடத்துக்கு இது. அப்போது 19 மணி 12 நிமிடத்துக்கு எவ்வளோ? இதுதான் தசை இருப்பு. தசை இருப்பு இப்படி தான் கணக்கிடணும். இது கணக்கிடும் போது என்ன பண்ணணும்னா இந்த வருடங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நாட்களாக கன்வெர்ட் பண்ணிக்கணும். இந்த மணியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிமிடங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த எல்லாத்துக்குமே எல்லாமே மணி அமைப்பெல்லாம் நிமிடமாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து வருடங்களை நாட்களாக மாற்றிக்குங்க. அப்படி மாற்றிக்கிட்டு நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவைட் பண்ணி மல்டிப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் அதை ரிவர்ஸில் எத்தனை நாள் எத்தனை மாதம்னு பார்த்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த அமைப்பு தசை இருப்பு வந்து கண்டுபிடிக்கிறது அப்படிதான், இப்படி தான். அதாவது குழந்தை பிறந்த நட்சத்திரம் கால அளவு 25 மணி 12 மணி நேரம். நான் பரணி நட்சத்திரம் ஆரம்பித்து 6 மணி நேரம் கழித்து தான் குழந்தை பிறந்திருக்கு. அப்போது 6 மணி நேரத்தை கழிச்சிட்டிங்கன்னா பரணி மிச்சம் பாக்கி இருக்கிறது 19 மணி நேரம் 12 மணி 19 மணி 12 நிமிடம். இப்போது இந்த பரணியுடைய அதிபதி சுக்கிரன், அதனுடைய ஆளுமை வருடம் 20 வருடம். அப்போது மீதம் இருக்கக்கூடிய பரணி கடக்க வேண்டிய மீதம் இருக்கக்கூடிய பாக்கி 19 மணி 12 நிமிடம் வருது இல்லைங்களா? இப்போ இந்த பரணியுடைய 20 வருடம் 25 மணி 12 நிமிடத்துக்கு தான் 20 வருடம். 19 மணி 12 நிமிடத்துக்கு எத்தனை வருதுன்னு பார்க்கணும். அப்படி வர்றதுக்கு 20 divided by 25.12 into 19.12 போட்டிங்கன்னா தசை இருப்பு வந்துடும். இப்போ இந்த தசை இருப்பை எப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைமாக கன்வெர்ட் பண்ணி இந்த டைம் எப்படி கன்வெர்ட் பண்ணி போடுறதுன்னு சொல்லிடுறேன். சின்ன லாஜிக் தான், ஈஸியாக புரிஞ்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து வருடத்தை எப்படி நாட்களாக மாற்றுறது பார்க்கலாம். வருடம் டு நாள், நாட்கள். வருடத்தை எப்படி நாட்களாக மாற்றுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து சுக்கிரனுடைய பரணி நட்சத்திரத்தில் பிறந்தார். சுக்கிரனுடைய 20 வருடங்கள், 20 வருடம். ஓகேங்களா? இந்த 20 வருடம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மாதம் வருது? ஒரு வருடத்துக்கு 12 மாதம். ஃபஸ்ட்டு மாதத்தை மாதமாக மாற்றுங்க. 20 into 12 240 மாதம். ஓகேங்களா? இப்போ மாதத்தை நாளாக மாற்றுங்க. 240 into 30 போட்டிங்கன்னா 720 நாள் வந்துடும். ஓகேங்களா? இப்போ சுக்கிரனுடைய நாட்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா 720. ஓகேங்களா? இதை வந்து வருடத்தை நாளாக மாற்றிட்டோம். அடுத்து என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த தசை வருடங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து நிமிடமாக மாற்றணும். ஓகேங்களா? இப்போ பரணியுடைய கால அளவு 25 மணி நேரம் 12 நிமிடம். இது மணி நிமிடம். இப்போ எல்லாத்தையும் பார்த்து நிமிஷமாக மாற்றிடலாம். இப்போது 60 நிமிடம் கொண்டது 1 மணி நேரம் இல்லைங்களா? இப்போ வந்து 25 நிமிடமாக மாற்றுறதுக்கு 25 into 60 1500 நிமிடம். இது ஏற்கனவே 36 நிமிடம் இங்கே இருக்குது. ரெண்டு சேர்த்திங்கன்னா 1536 நிமிடம். ஓகேங்களா? இது வந்து பரணியுடைய மொத்த கால அளவு. அப்போது 7200 into 1536. ஓகேங்களா? இப்போ வந்து குழந்தை பிறக்கும்போது 6 மணி நேரம் கழித்து தான் பிறந்திருக்கு. அப்போது பரணி நட்சத்திரம் 6 மணி நேரம் போயிடுது, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே கழிஞ்சிடுது. மீதம் இருக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீதம் பரணி வந்து பார்த்தீங்கன்னா 19 மணி நேரம் 36 நிமிடம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து நிமிடமாக மாற்றும் போது 6 54 5 ஒரு 5 140, இது ஒரு 36, 1176. இப்போது மீதி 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 வந்து பரணி நட்சத்திரம், இது மீதி பரணி. ஓகேங்களா? இது வந்து மொத்த பரணி. மொத்தம் 15 இருக்கு 7200 நாட்கள்னா மீதி இருக்கக்கூடிய 1176க்கு என்னன்னு இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதை போட்டு டிவைட் பண்ணி இதில் வந்து உங்களுக்கு வந்து தசை இருப்பு வந்துடும். தசை இருப்பு எதில் வரும்? நாள் கணக்குன்னு வரும். எத்தனை நாள்னு வரும். இந்த நாளை என்ன பண்ணுங்க, மறுபடியும் வருடம் மாதம் நாளாக மாற்றிடுங்க. என்ன பண்ண நாளாக மாற்றுறதுக்கு, நாளை வருடமாக பெருக்கிறதுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளை வந்து வருடம் மாதமாக பிரிக்கலாம். ஓகேங்களா? இப்போ தசை இருப்பு இப்படி தான் கணக்கு வரும். இதை ஒவ்வொரு கிரகத்துக்கும் நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம். போட்டு பார்த்தது தான் அந்த ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னா தசை இருப்புன்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தசை இருப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த அமைப்பில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். தசை இருப்பு வந்து 53 600 தசை இருப்பு இத்தனை நாட்கள் வருது. நாட்களை ஃபஸ்ட்டு மாதமாக மாற்றுங்க. 30ஆல் வகுத்தீங்கன்னா மாதம் வந்துடும். ஓகேங்களா? நாட்களை மாதம் மாற்ற 30ஆல் வகுத்தீங்கன்னா 1 3 3 23, 7 3 21, 26 3 8 3 24, 240 மாதம் 23 நாள். இப்போ இந்த 178 12ஆல் வகுத்தீங்கன்னா ஒரு 12 12 5 5 12 60, 4 12 48 10. அப்போது 14 வருடம் 10 மாதம் 23 நாள் வந்துடும். இந்த 5363க்கு இப்படி தான் ஃபஸ்ட்டு நாட்களை மாதமாக மாற்றுறதுக்கு டிவைட் பண்ணிட்டுன்னு 178 மாதங்கள் 23 நாள் வரும். அதை 178 வருடமாக மாற்றுறதுக்கு 12ஆல் வகுத்தீங்கன்னா 14 வருடம் 10 மாதம் வரும். அப்போ மொத்தம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகத்துடைய தசை இருப்பு பார்த்தீங்கன்னா மிச்சம் வந்து 14 வருடம் 10 மாதம் 23 நாள் வரும். இப்படி தான் நீங்கள் கால்குலேஷன் பண்ணணும். இப்போ வந்து கணக்கின் முறையை தான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் கணக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து ஏற்கனவே கம்ப்யூட்டரில் வந்துடுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து தசை இருப்பை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன எல்லாமே பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரங்கள் என்னன்னு பார்க்கலாம். இந்த 27 நட்சத்திரத்தில் நாழிகை எவ்வளோ, அதனுடைய மணி அளவு எவ்வளோ, அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி யார், அந்த அமைப்பை சொல்லிடுறேன் இப்போ. ஓகேங்களா? ஏன்னா இது தெரியாமல் நம்ம வந்து இது பண்ண முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 27 நட்சத்திரங்கள். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. 27 நட்சத்திரம். இந்த ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் குழந்தை பிறக்கும். அப்போ அந்த அந்த நட்சத்திரத்துடைய கால அளவு நாழிகை அளவில் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கு அடுத்து மணி அளவு பார்க்கலாம். நாழிகை பார்த்தீங்கன்னா அஸ்வினி வந்து 63 நாழிகை 8 செகண்டுன்னு வரும். 63 நாழிகை 8 செகண்டு. இப்போ வந்து நான் நாழிகை மட்டும் படிக்கிறேன், செகண்ட் அவுட்டரை நீங்கள் அந்த இதில் வீடியோவில் பார்த்துக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி 63 நாழிகை, பரணி 64, கார்த்திகை 65, ரோகிணி 66, மிருகசீடம் 67, திருவாதிரை 66, புனர்பூசம் 66 நாழிகை, பூசம் 65 நாழிகை, ஆயில்யம் 64 நாழிகை, மகம் 63 நாழிகை, பூரம் 61 நாழிகை, உத்தரம் 60 நாழிகை, அஸ்தம் 59 நாழிகை, சித்திரை 58 நாழிகை, சுவாதி 57 நாழிகை, விசாகம் 56 நாழிகை, அனுசம் 59 நாழிகை, கேட்டை 55 நாழிகை, மூலம் 56 நாழிகை, பூராடம் 55 நாழிகை, உத்ராடம் 56 நாழிகை, திருவோணம் 56 நாழிகை, அவிட்டம் 57 நாழிகை, சதயம் 58 நாழிகை, புரட்டாதி 59 நாழிகை, உத்திரட்டாதி 60 நாழிகை, ரேவதி 61 நாழிகை. இப்போ சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாழிகை கணக்கில் அந்த நட்சத்திரத்துடைய கால அளவு. இதை மணியாக கன்வெர்ட் பண்ணும்போது மாற்றும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி பார்த்தீங்கன்னா 25 மணி நேரம் 12 நிமிடம் வரும். ஓகேங்களா? பரணி 25 மணி நேரம் 36 நிமிடம். இப்போ வந்து நான் இதே மாதிரி மணி மட்டும் பார்க்குறேன், நிமிடத்தை நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அஸ்வினி 25 மணி நேரம், பரணி 25, கார்த்திகை 26, ரோகிணி 26 மணி நேரம், மிருகஷீடம் 26 மணி நேரம், திருவாதிரை 26 மணி நேரம், புனர்பூசம் 26 மணி நேரம், பூசம் 26 மணி நேரம், ஆயில்யம் 25 மணி நேரம், மகம் 25 மணி நேரம், பூரம் 24 மணி நேரம், உத்திரம் 24 மணி நேரம், அஸ்தம் 23 மணி நேரம், சித்திரை 23 மணி நேரம், சுவாதி 22 மணி நேரம், விசாகம் 22 மணி நேரம், அனுசம் 23 மணி நேரம், கேட்டை 22 மணி நேரம், மூலம் 22 மணி நேரம், பூராடம் 22 மணி நேரம், உத்திராடம் 22 மணி நேரம், திருவோணம் 22 மணி நேரம், அவிட்டம் 22 மணி நேரம், சதயம் 23 மணி நேரம், பூரட்டாதி 23 மணி நேரம், உத்திரட்டாதி 24 மணி நேரம், ரேவதி 24 மணி நேரம். இது வந்து நட்சத்திரனுடைய மணி அளவு. இது எப்படி மாற்றுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாழிகைக்கு 24 நிமிடம். இது எல்லாமே கொடுத்துருக்கேன். இதில் கால்குலேஷன் நீங்கள் வந்து மல்டிபிள் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாழிகைன்னு சொன்னால் 24 மணி நேரம், 24 நிமிடம், 24 நிமிடம் கொண்டது ஒரு நாழிகை. அப்போது 2.5 நாழிகை கொண்டது ஒரு மணி நேரம், 2.5 நாழிகை கொண்டது ஒரு மணி நேரம். 2.5 நாழிகைன்னா 60 நிமிடம் வந்துடும். அதாவது ஒரு நாழிகை 24 நிமிடம், 2.5 நாழிகை ஒரு மணி நேரம், 60 நாழிகை ஒரு நாள். இந்த அமைப்பில் தான் இந்த கணக்கு நாழிகையை கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரனுடைய அதிபதி யாருன்னு பார்த்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம் இதுக்கு கேது அதிபதி. பரணி, பூரம், பூராடம் சுக்கிரன் அதிபதி. கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் சூரியன் அதிபதி. ரோகிணி, அஸ்தம், திருவோணம் சந்திரன் அதிபதி. மிருகசேடம், சித்திரை, அவிட்டம் செவ்வாய் அதிபதி. திருவாதிரை, சுவாதி, சதயம் ராகு அதிபதி. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி குரு அதிபதி. பூசம், அனுசம், உத்திரட்டாதி சனி அதிபதி. ஆயில்யம், கேட்டை, ரேவதி புதன் அதிபதி. இப்போ இந்த 27 நட்சத்திரங்களை ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 3, ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 3 நட்சத்திரங்கள் ஒதுக்கியிருக்காங்க. அது இந்த இதில் 9 9 9 எழுதிட்டு இந்த ஆர்டரில் போட்டீங்கன்னா கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிரகத்தினுடைய ஆளுமை வருடம் என்னன்னு பார்ப்போம். கேதுனுடைய ஆளுமை வருடம் 7, சுக்கிரனுடைய ஆளுமை வருடம் 20, சூரியனுடைய ஆளுமை வருடம் 6, சந்திரனுடைய ஆளுமை வருடம் 10, செவ்வாயுடைய ஆளுமை வருடம் 7, ராகுடைய ஆளுமை வருடம் 18, குருவுடைய ஆளுமை வருடம் 16, சனிக்கு 19, புதனுக்கு 17. மொத்தம் கூட்டினீங்கன்னா 120 வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரகத்தினுடைய நட்சத்திரங்கள் 27 பார்த்தோம், நட்சத்திரனுடைய நாழிகை பார்த்தோம், நட்சத்திரனுடைய மணி அளவை பார்த்தோம். இப்போ அந்த நட்சத்திரங்களை வந்து எந்த கிரகத்துக்கு சொந்தம்னு பார்த்தோம், எந்த கிரகத்துக்கு அதிபதியாக வர்றதுன்னு பார்த்தோம், அந்த கிரகங்களுடைய ஆளுமை வருடங்களும் பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறந்ததுமே அந்த குழந்தையுடைய நட்சத்திரம் எதுவோ அந்த கிரகத்தினுடைய தசையை முதலாவது தசையாக ஸ்டார்ட் ஆகும். அந்த தசையிலிருந்து அடுத்த திசை ஸ்டார்ட் ஆகும். இப்போ பரணியில் பிறந்தோன்னு போட்டிருந்தாங்களா, சுக்கிர தசை முதலாவது ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு அடுத்தது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் இப்படி வந்துட்டு அதுக்கப்புறம் மேலே போகும். இதே வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா சந்திர தசை தான் முதல்ல ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் செவ்வாய் வரும், அதுக்கப்புறம் ராகு வரும். முதலாவது தசை மட்டும்தான் நீங்கள் கால்குலேட் பண்ணணும். மற்ற எல்லா தசையும் பார்த்தீங்கன்னா முழுசாக அப்படியே அப்படியே எடுத்துக்கலாம். நீங்கள் எத்தனை ஆளுமை வருடங்களுக்கு முழுசாக எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த குழந்தை பிறக்கிற நேரத்தில் அந்த நட்சத்திரம் மட்டும்தான், அந்த நட்சத்திரம் ஆரம்பிச்சதுலேருந்து கொஞ்சம் தள்ளி வந்திருக்கும். ஆரம்பித்த டைமில் குழந்தை பிறக்க போகிறதில்ல. ஆரம்பித்து 1 மணி நேரம் கழிச்சோ 2 மணி நேரம் கழிச்சோ குழந்தை பிறக்குது இல்லைங்களா? இல்லை 5 மணி நேரம் கழிச்சோ 10 மணி நேரம் கழிச்சோ பிறக்கும். ஒரு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாள் இருக்கும் ஒரு நட்சத்திரம். இப்போ அந்த ஒரு நாளில் அந்த குழந்தை எத்தனை மணிக்கு பிறந்ததுன்னு பார்த்துட்டு, அந்த நட்சத்திரம் எப்போ ஆரம்பிச்சதுன்னு பார்த்துட்டு, ஆரம்பித்த நேரத்திலிருந்து குழந்தை பிறக்கிற நேரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்குன்னு கணக்கு எடுத்துக்கிட்டு, மிச்சம் அந்த நட்சத்திரம் இன்னும் பாக்கி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு, அந்த பாக்கி நட்சத்திரத்துக்கு அந்த ஆளுமை வருடம் எவ்வளோ வருதுன்னு கணக்கு பண்ணுறது தான் தசை இருப்பு. இதை வந்து நான் ஓரளவுக்கு அவுட்லைன் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை போட்டு பாருங்கள். மேக்ஸ் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இதை போடலைனாலும் பரவாயில்ல, தப்பு கிடையாது. ஏன்னா கம்ப்யூட்டர்லேயே வந்துட போகுது, கால்குலேட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இந்த அமைப்பு பயன்படுத்தி தான் இந்த தசை இருப்பு கணிக்கிறாங்க. அதை மட்டும் தெரிஞ்சுக்கிங்க போதும். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராசி பார்த்துட்டோம், நவாம்சம் பார்த்துட்டோம், தசை இருப்பு கணக்கையும் பார்த்துட்டோம். ஓகேங்களா? இப்போ இனிமேல் பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்தினுடைய செயல்பாடுகள் என்ன, இந்த கிரகத்தினுடைய வீடுகளுடைய செயல்பாடுகள் என்னன்னு பார்க்கணும். இப்போ இது அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்த்துக்கள்.